அது சரி. கார்பன்ட்ரே இங்க வா, இங்க வா.
என்ன?
டேய், இது என்னடா கதவு?
என்னங்கய்யா? மரக்கட்ட கதவு.
இது என்னது இது? கதவை திறடா.
சரி, இப்ப திறக்கலாங்க.
தொற. கதவுனா மேல திறக்க கூடாது, நடுவுல திறக்கணும். கேட்டோ? மனசிலாயா? போங்கடா.
கதவே திறக்க தெரியல, இவெல்லாம் ஏன் மூடிட்டு திறந்து போட்டு தெரிய வேண்டியானே.
ஆ?
கதவை சொன்னேன்.
என்ன கதவு நொன்ன?
போடா என்ன
திமிரு பிடிச்சவங்களா இருப்பான் போல் இருக்கு.
இங்க பாரு குல்பேஸ் மணி.
ஆண்டி.
ஆரா என்ன வேண்டா?
ஆண்டி, நாங்களாம் சஞ்சனா ஃப்ரெண்டு.
ஆ சரி.
சஞ்சனா இல்ல?
சஞ்சனா ഇവിടെ അല്ല, சஞ்சனா கோயம்புத்தூர் சோஷி. அவளதான் ஆறு மாசம் கழுத்துல இங்க வந்துட்டோம். നിങ്ങളത് வரது அவ சொல்லலையே.
ആരാ മോളെ ഇവരൊക്കെ?
അതാ സഞ്ജനയോட ഫ്രണ്ട്സ് അതൊച്ചാ.
അവരോട് ഉള്ളിക്ക് വരാൻ പറഞ്ഞേ.
இந்த வரம்பா வரம்பா. டேய் வாங்கடா வாங்கடா.
செருப்பு அங்கே கலக்கு.
ஆ சரி ஆண்டி. ஆ
അച്ഛന് സുഖല്ലേ?
അല്ല മക്കളെ, സഞ്ജന കോയമ്പത്തൂരെ പണിയെടുക്കണേ. പിന്നെ
ഇല്ലച്ചാ, എപ്പ കേരളത്തിൽ വന്നാലും ഇവിടെ വന്ന് സ്റ്റേ ചെയ്തോളാൻ സഞ്ജന ഞങ്ങളോട് പറഞ്ഞിട്ടുണ്ട്. അതെ അതെ.
അച്ഛൻ സഞ്ജനനെ വിളിച്ചു നോക്ക്.
അതെ, ഞാനൊന്ന് വിളിക്കാട്ടാ. ആ മോളെ, അതെ സുഖല്ലേ? ഇതുവരെ ഒരു കുഴപ്പമില്ല മോളെ. ആ പിന്നെ അവിടെ പണിയൊക്കെ നന്നായി പോകുന്നുണ്ടോ? ആ മോളെ കാണാനേ. ആ മോളുടെ കൂട്ടുകാരികളും കൂട്ടുകാരന്മാരും കുറച്ച് ആൾക്കാർ വന്നിട്ടുണ്ട്. കൊടുക്കാനാ? ആ കൊടുക്കാം. എന്നാ മോളെ.
அங்கிள், நான் பேசுகிறேன் அங்கிள். ஹே ஹாய் டி. சஞ்சனா, எங்கடி ஒர்க் பண்ற?
நான் கோயம்புத்தூர்ல வர்க் பண்றேன்டா.
இல்ல சஞ்சனா, நீ தான் எப்பயும் எங்க ஊருக்கு வந்தா எங்க வீட்ல ஸ்டே பண்ண சொன்னேல்ல?
ஆமா.
அதுக்கு தான் உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்ட்டு உன் வீட்டுக்கு வந்தா இங்க நீ இல்ல. அதான் உன் ஃபேமிலி கிட்ட.
நீ தாத்தா கிட்ட போன கூட நான் பேசிக்கிறேன்.
ஆ இந்த கொடுக்குறேன். ஆ இந்தாங்க தாத்தா, பேசுங்க.
ആ പറയ് മോളു.
முத்தச்சா, அவங்க என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வேலை முடிஞ்சு போற வரைக்கும் அவங்கள நல்லா கவனிச்சு அனுப்புங்க.
അയ്യോ മോളെ, നീ പറഞ്ഞ അതിന് എതിരഭിപ്രായം ഉണ്ടാ? അതും നമ്മുടെ വീട്ടില്. ശരി, മുത്തശ്ശൻ അവരെ ഭംഗിയായിട്ട് നോക്കിക്കോളാട്ടെ മുത്തേ. ആ ആ അപ്പോ നിങ്ങളെല്ലാവരും ഇവിടെ തന്നെ താമസിച്ചോളൂ. ഈ രണ്ട് റൂമും നിങ്ങൾ എടുത്തോളൂ ട്ടാ. സാവി അങ്കിർക്ക് പോയി റെസ്റ്റ് എടുക്ക
ആ എടുத்துக்கிறேன் தாத்தா. டேய் வாங்கடா.
മോളെ ഒരു മിനിറ്റ്. അല്ല, എന്റെ വീട്ടിലെ മോള് കോളേജിൽ പഠിക്കുമ്പോ ആരെങ്കിലും പ്രേമിച്ചിട്ടുണ്ടോ?
ഏയ് ഇല്ല അച്ഛാ, അവൾക്ക് ഈ പ്രേമവും പയ്യന്മാരുടെ പുറകെ എടുക്കുക അതൊന്നും ഇഷ്ടമല്ല. എപ്പോഴും പഠിത്തം തന്നെ.
അല്ല, എന്റെ മോൾ ആരെങ്കിലും പ്രേമിച്ചിട്ടുണ്ടോ?
ഏയ് ഇല്ല അച്ഛാ, അവളെ എല്ലാവർക്കും പേടിയാ സത്യത്തില്. അവളതിന് നിന്ന് തരേയില്ല. അവളെ കണ്ടാലേ ആരും അടുത്തേക്ക് വരത്തില്ല, പിന്നെയല്ലേ പ്രേമിക്കുന്നേ. അതെ അതെ,
അവളെ എന്റെ പേരക്രാവാ.
അതെ അതെ.
மச்சே, நம்ம ரமேஷ்ல அவன் ஆளை பார்க்க அவன் ஏரியாவுக்கு போனான்டா.
சரி, லூசு பையன், அவன் யாரும் அங்கே போக சொன்னான்?
செம்மடி வாங்கிட்டான்டா.
இப்போ செம்மடி வாங்கிட்டு வந்தானா?
மச்சான்.
ஏய், நான் இங்க இருக்கும்போது சஞ்சனா நீ யாரு கால் பண்றா?
அது நீ இல்ல.
பின்ன நான் இல்லாம வேற யாரு?
நீ வேறம்மா. மா, இதுக்கு முன்ன ஒரு பொண்ணை லவ் பண்ணாமா, அந்த பொண்ணு பேரும் சஞ்சனா தாமா.
டேய் சும்மா இருடா. சஞ்சனா.
இது என்ன வீடா இல்ல பிரசவ வாடாடா? லைனா இத்தனை பெட்டு போட்டு வச்சுக்கிறாங்க. இதுக்கு பேசாம ஹோட்டல்லே தங்கியிருக்கலாமே.
டேய், அந்த ரூம்ல ஏசியே இல்ல தெரியுமா?
அப்படிங்களா? இந்த ரூம் ஃபுல்லா ஏசி மாட்டே ஜில்லு ஜில்லுன்னு இருக்கும். நீங்களா போய் ஜில்லு ஜில்லுன்னு இருங்க போங்க. வந்து சேருதுங்க பாரு.
இங்கேயும் ஏசி இல்ல பாரு.
நம்ம என்ன இங்கே ஏசி காற்று வாங்கிட்டு ரூமில் தங்கிட்டு போக வந்திருக்கோம்? சும்மா ஏசி இல்லை ஏசி இல்லைங்கிறீங்க. இங்கே உள்ள பாட்டம் பாட்டம் சொத்துக்களை அடிச்சு ஆளுக்கு ஒரு பங்கா பிரித்து எடுத்துட்டு போக வந்திருக்கோம். அதுக்கு என்ன பண்ணுமோ அதை பாருங்க.
எனக்கு என்னமோ இங்கே அஞ்சு பைசா கூட தராதுன்னு தோணுதுடா. ஐயோ, ஏன்டா என்னாச்ச?
நான் எங்கடா அடிச்சேன்?
முள்ளெல்லாம் உடஞ்சிருக்குது, எங்கிருந்து வருது சவுண்டு?
ഇവിടെ ഒരൊറ്റ സാധനം വെച്ചു കൊടുത്ത് കാണില്ല. അല്ല, ഇവിടെ ആരും ഇല്ലേ? ഈ ബാത്റൂമിലാണെങ്കി ബക്കറ്റും കാണാനില്ല, കപ്പും കാണാനില്ല. ഏ, ഇവിടെ ആരും ഇല്ലേന്ന്. എണ്ണം ചുവാവില്ല ഇവിടെ. ആഹാ, അത് ശരി, ഈ കുട്ടി ചാത്തന്റെ കളിയായിരുന്നത്. തോന്നല.
பணக்கார வீடுன்னு வீட்டுக்கு மாப்பிள்ளையா வந்தா இங்கே என்னன்னா வீட்டில் உள்ள துணியெல்லாம் துவைக்க சொல்றாங்க. தலையெழுத்து. அதுலயும் என் பொண்டாட்டி துணியை துவைக்கிறது அவ்வளோ கஷ்டமா இருக்கு. செக்கு மாடு மாதிரி இருக்கா. நாய் துணியை கூட நான் தான் துவைக்க வேண்டியா இருக்கு. என்ன வாழ்க்கடா அது.
அன்னைக்கு என்ன திட்டு திட்டினேன், என்ன பண்ற மாதிரி. யாரு யாருன்னு தெரியலையே, யாருமே இல்லையே. அப்புறம் எப்படி முதுகுல யாரு அது? ஏ ராஜேந்திரா, உயிரை காப்பாத்திக்கடா, ஓடிடுறா.
அம்மா அம்மா அம்மா, அச்சா அச்சா,
എന്താ എന്താണ് പറ്റിയ? എന്താ ഇവിടെ ഒച്ചയും ബഹളം?
என்னாச்சு என்னாச்சு?
இல்ல, நீ எப்படி வேர்த்து வந்திருக்க?
நான் வெளியில துணி துவைச்சிட்டு வரேன், எனக்கு வேர்த்திருக்கு, உங்களுக்கு ஏன் வேர்த்திருக்கு?
എന്നോട് ചോദ്യം ചോദിക്കരുതെന്ന് ഞാൻ പറഞ്ഞിട്ടുണ്ട്.
ஆவுன்னா மலையாளம் பேசிடுறாங்க. எனக்கு மலையாளம் பறைய தெரியும், பறையவா?
நீ ஒன்னும் பேசண்டா. என்னம்மா
மேல பாப்பா பயந்து கத்திச்சுங்க. அப்புறம் நான் கண்ணாடியில பார்த்தேன்னா நானே பயந்துட்டேங்க.
ஐயோ, அதுக்கு தான் மேக்கப்ப கம்மியா போடணுங்கிறது உண்மையை தானே சொன்னேன். ஆமா, இதே சொல்லுங்க.
என்னடா இப்படி பண்றாங்க?
அச்சா, ஒரு காஃபி கிട്ടോ?
இங்க என்ன நடக்குது உனக்கு தெரியாம காஃபி வேணுமா?
കുറച്ച് മതി.
കാപ്പിയില്ല, ഒന്നുമില്ല. മോള് പോ.
ഇല്ലെങ്കിൽ വേണ്ട, ഇത് പറഞ്ഞ പോരെ.
எனக்கு என்ன பிரச்சனை?
மாலு, என் முதுகுல யாரோ அடிச்சது மாதிரி இருக்க பாரு.
இல்ல இல்ல.
இல்லையா? ஆமா, தோட்டத்து பக்கம் என்ன பார்க்க வந்தியா?
எப்ப நோக்கினா என்ன வர நோட்டா.
ஆமாமா, சரி சரி, போ போ. ஆவுன்னா கிளம்பிறாளே.
சி, வாங்கடா போலாம்டா.
எப்பவுமே உரிமையில அடிக்கிறது இவதான். இவளும் அடிக்கலன்னா வேற யார் அடிச்சிருப்பா? எதுக்குன்னு தாப்பா போட்டுக்குவோம். ஏம்மா ஏம்மா, ஏய் யாரா டேய், யாரா டேய், யாரா அடிக்க? அடே எப்படிடா தாங்க முடியல டேய், யாரா யாரா? ஏய் தாப்பா போட்டுக்குவோம். ஏம்மா ஏம்மா, ஏப்பா ஏப்பா ஏப்பா, யாரும் பார்க்கல, சொன்னா நம்ப போறாங்க. ஐயோ, வெளு வெளு வெளுத்துருச்சு. தப்பிச்சரா ராஜேந்திரா.
என்னன்னு புரியலையே. சரி விடு, நீ ஏன் பதட்டப்படுற?
இல்லங்க, அவ அப்படி பதறாங்க.
ச்சே, ஏதாவது கெட்ட கனவு கண்டிருப்ப சரஸ்வதி.
இல்லங்க, அவ கத்துனது பார்த்தா பயந்து கத்துன மாதிரி இல்லைங்க.
ஏங்க, எனக்கே அப்ப கண்ணாடியில பார்த்தா பயம் வந்துச்சுங்க.
சரி சரி விடு, நம்ம யோசிச்சு நல்ல ஒரு வழி கண்டுடலாம். இல்ல இப்ப என்ன சொல்லி சமாளிக்கிறது இவள? ஆ, முதல்ல நீ போய் முகத்தை கழுவிட்டு வா.
ஏங்க?
இல்ல வேர்வை ஓவரா இருக்கா, அதனால தான் நீ போய் முகத்தை கழுவிட்டு வா. போ. அந்த பூஜாரியை பார்த்துட்டாலே போதும், எல்லாம் சரியா போயிடும்.
ஐயோ
மாமா மாமா, நம்ம வீட்டுல இருக்க பேயை விட நீ கூட்டிட்டு போற இடம் தான்
ம் ம் ம்
ஏங்க இவரை கொஞ்சம் சும்மா இருக்க
பயமா இருக்கு, திகிலா இருக்கு.
இந்த இடம் அப்படியே இருந்தாலும் அந்த பூஜாரியை பார்த்துட்டா போதும், அப்படியே அவங்க கண்ணால் எல்லாத்தையும்
சொல்லுங்க. ஐயோ இவர் வேற.
மாமா மாமா மாமா, சப்போட்டா பழம் மாமா, சப்போட்டா பழம்.
முடிச்சிடுவாங்க. அத அத அதை தின்னா செத்து தொலைவடா, வாடா.
செத்துருவனா நான்? செத்துட்டா அப்ப உன் மக வாழ்க்கை. ஐயோ வேண்டாப்பா வேண்டாப்பா.
ஐயோ பயப்படாத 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 போம்மா.
மாமா நீங்க சாப்பிடுறீங்களா?
ஆ வந்துட்டோமே மா.
எப்படி சமாளிக்கிறான் பாரியா.
தோமா, இங்க பூஜையெல்லாம் நடந்திருக்கு.
ஆ ஆமா
இங்க எங்கேயோ தான் இருக்காங்கம்மா, இங்க எங்கேயோ தான் இருக்காங்க.
மாமா, யாரையுமே காணாமே மாமா.
ம், என்ன வேணும்?
மா, ஒரு முறை எங்க வீட்டுக்கு வந்துட்டு போங்கம்மா.
எதுக்கு?
என் வீட்டுல என்னென்னமோ நடக்குதும்மா. ஓடுது, ஆடுது, உருட்டுது, வலிக்குது. என்ன பண்றதுன்னு தெரியலம்மா. கொஞ்சம் வாங்கம்மா.
அது மட்டும் இல்லம்மா, போன வாரம் பாத்ரூமுக்குள்ள வச்சு ஒன் ஹவர் குத்து குத்துன்னு குத்திருச்சுமா.
ம்
என் மாமியாவை கூட அப்படித்தான் கதவை சாத்தி போட்டு குத்துமா, வெளியே வர்றதுக்கே ஒரு மணி நேரம் ஆகி போச்சுமா.
ம்
தயவு செஞ்சு எங்க எங்க வீட்டுக்கு வந்து எங்க எல்லாரையும் காப்பாத்தணுமா. நீங்க நல்லா இருப்பீங்கம்மா.
ஆ ஆமாம்மா,
வாயை திறந்து ஏதாவது பேசுங்கம்மா. அம்மா தாயே,
ம், இதோ வரேன்.
சீக்கிரம் ஏஞ்சி வாங்கம்மா.
பார்த்து மெதுவா இருங்க அம்மா, நம்ம நேரமே சரியில்லை.
எலுமிச்சம்பழத்தை உருட்டுது.
ஆ
இந்தா, இது உன் பூஜையில கொண்டு போய் வை.
சரிங்கம்மா. மா, எல்லாம் சரியாயிடும் இல்லம்மா?
எல்லாம் சரியாயிடும் போ.
சரியாகலைன்னா வீட்டுக்கு வந்துடுவீங்கல்லம்மா?
கண்டிப்பா வருவேன் போ.
நன்றிங்கம்மா. அப்போ வரோம்.
அம்
பார்த்து எந்திரிக்க மாமா.
அப்பா அம்மா.
பார்த்து மெல்ல. ஆஹா, கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ளேயே காலங்கள் எப்படி ஓடுது இல்லை?
ஏங்க, நான் வீட்ல எங்கெல்லாம் தேடுறேன், இங்க உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கீங்க.
வா,
வரேன் வரேன், இருங்க.
மெல்ல மெல்ல வா, வந்து இருக்கி.
என்ன துரைக்கு தனியா யோசனை?
ஏண்டி, எவ்வளவு நாளாச்சு உட்காந்து பேசி, இவ்வளவு நாட்கள் ஓடிடுச்சு பாத்தியா?
ஐயோ, அதான் யோசிச்சுட்டு இருக்கீங்களா?
ஆமா ஆமா, நம்ம வெட்டிங் டே வருதுல்ல, அதை எப்படி கொண்டாடலாம்னு யோசிக்கிற?
ஆமா ஆமால்ல, வெட்டிங் டே வேற வருது. எனக்கு பெருசா ஒன்றும் ஆசை இல்லப்பா, எல்லாம் உங்க இஷ்டம்.
நம்ம ஆளுங்களை வர சொல்லியிருக்கேன்.
ஆ,
அவங்க வந்தா ஜமாளிச்சிடலாம்.
இது எப்பங்க யோசிச்சிங்க?
என்னைக்கு உன்னை லவ் பண்ணி கட்டிக்கிட்டேனோ அன்னைக்கே யோசிச்சுட்டேன். ஒவ்வொரு கல்யாண நாளையும் கிராண்டா கொண்டாடணும். என்ன சொல்ற, கொண்டாடிடலாமா?
பரவாயில்லைங்க. என்னவோ பண்ணிக்கங்க, சொன்னா கேட்க போறீங்க.